3 நிமிடம் முடித்து விடலாம். தமிழ், அதை தம் கூட்டல் இழ் என்று பிரித்து பொருள் காண்பார்கள். தமிழ் இனிமையும் இளமையும் புதுமையும் நிறைந்த மொழி தமிழ் மொழி. இவங்க பாடும்போது அந்த வரிகளை எத்தனை பேர் கவனத்தோடு கூர்ந்து கவனித்தீர்கள் என்று தெரியவில்லை. பொதுவாக தமிழை பெண்பாலாக அன்னைக்கு நிகராக அன்னை தமிழ் என்று போற்றுவார்கள். பெண் வடிவத்தில் தான் நாங்களும் வணங்கி வருகின்றோம். ஆனால் இந்த பெண்கள், குறிப்பாக பாரதி கண்ட புதுமை பெண்களாக அவர்கள் பாடும்போது ஒரு வரி கூறினார்கள், அடங்க மறுக்கும் ஆண்மை தமிழ். அற்புதமான வரி, மாறுபட்ட கண்ணோட்டம், வியக்கக்கூடிய அவர்களுடைய பங்களிப்பு. தமிழ் சிந்தனை பேரவை உங்களை அகமகிழ்ச்சியுடன் வாழ்த்துவதில் உண்மையிலேயே அகம் மகிழ்கிறோம். வாழ்த்துக்கள். உங்களுடைய தமிழ் ஆர்வமும் உங்களுடைய கலை ஆர்வமும் மேலோங்குக. வாழ்த்துகள். வளத்துடன் வாழ்க. அடுத்து விருதாளர்கள். இந்த வருடத்தின் 12ஆம் வகுப்பில் நமது சேலம் மாவட்டம் சங்ககிரி நட்டுவம்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்து அரசு பொதுத் தேர்வில் தமிழில் 100க்கு 99 மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பெற்றமைக்காக உங்கள் பலத்த கரவொலிக்கிடையே முகேஷ்குமார் அவர்களையும் அவருடைய பெற்றோர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். அதே போல மாணவி நவநீதா அவர்களுடைய பெற்றோரையும் இங்கே மேடைக்கு அழைக்கின்றோம். இவருக்கு பொன்னாடை போர்த்தப்பட்டு கேடயம் வழங்கப்பட்டு பதக்கம் அணிவிக்கப்பட்டு சங்க இலக்கிய நூலாகிய நான்மணி கடிகை என்ற நூலும் சான்றிதழும் வழங்கப்படுகின்றது. மாணவர்கள் மாணவியர் கரவொலி எழுப்பிக் கொண்டே இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கைதட்டு.
அப்படியே அப்படியே.
கை தட்டுங்கப்பா. கை தட்டுங்கப்பா.